இந்திய நாட்டினுடைய பிரதமர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துக்கும் போலாம் நிகழ்ச்சிக்கு போகலாம் அது ஒன்னும் பிரச்சனை இல்லை ஆனா வெளிநாடுகளே சுத்திக்கிட்டு சுத்திட்டு இருக்காரு இப்ப இந்தியாவுல எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு இருக்காரு ஆனா நாளைக்கு அவர் கலந்துக்க கூடிய மாநாடு வந்து இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் நடத்தக்கூடிய மாநாடுன்னு செய்தி வந்திருக்கு ஆனா இந்த மாநாட்டுல கலந்துக்கிறதுக்கு இந்தியாவினுடைய பிரதமராக நாளைக்கு மோடி அவர்கள் வர்றது முழுக்க முழுக்க ஒரு முரண்பாடா இருக்குது ஏன்னா நடக்க போறது இயற்கை விவசாயத்தை பாதுகாப்பதற்கான மாநாடு ஆனா மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இப்ப என்ன இருபத்தி அஞ்சு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க இந்த விதை மசோதா அறிமுகமாய் சட்டமான என்ன ஆகும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரம்பரியமான விதைகளை இல்லை பேர் இல்ல மீட்புக்கிறதுக்கான போராட்டம் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் முழுக்க முழுக்க கார்பரேட் கம்பெனிகள்கிட்ட பன்னாட்டு கம்பெனிகள்கிட்ட இந்தியாவினுடைய விதை சந்தையை அஹ் கொடுப்பதற்காக இந்த வரைவு மசோதாவை அவர் கொண்டு வர்றாரு அது ஒரு பக்கம் அறிமுகப்படுத்திட்டு இன்னொரு பக்கம் கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல வந்து இயற்கை விவசாயத்தை பாதுகாக்க போறேன் அந்த மாநாட்டை தோங்கி வைக்கிறேன்னு சொல்றது முழுக்க முழுக்க இது வந்து ஒரு முரணான செயலா இருக்குது எனவேதான் இது வந்து விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணக்கூடிய அரசாங்கமாக இந்த ஒன்றிய அரசாங்கம் இருக்குங்கிறத தொடர்ந்து நம்ம பாக்குறோம் நம்ம உணவு தானியத்துல இன்னைக்கு வந்து தண்ணிறைவு பட்டு இருக்கிறோம் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் உழைத்து இந்த உணவு தானியத்தை உற்பத்தியை பெருக்கிட்டு இருக்காங்க புதிய டெக்னாலஜியை நம்ம முழுக்க முழுக்க மறுக்கல வேளாண்மை இருக்கக்கூடிய புதிய நவீன விஞ்ஞான வளர்ச்சியை நம்ம விவசாயிகள் உள்வாங்கிக்கிறோம் ஆனா அதே நேரத்துல நம்ம பாரம்பரியமான விதைகள் இப்ப விவசாயிகிட்ட விதைகளே கிடையாது நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லாமே வாங்கி தான் பயன்படுத்தக்கூடிய நிலைமையில இருக்கும்போதுதான் ஒரு பக்கம் இயற்கை ஆர்வலர்கள் இந்த அங்கக வேளாண்மையில இந்திய நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டுல பங்கேற்கிற பிரதமர் இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விதை வரைவு மசோதா கொண்டு வர்றார் அப்படின்னா என்னன்னா இந்த விதைகள் பூரா வெளிநாடுகள்ல இருந்து வரும் ஏற்கனவே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பன்னாட்டு கம்பெனி மான்சோன் போன்ற கம்பெனில தான் இந்தியாவினுடைய அனைத்து காய்கறிகள் சம்பந்தமான விதைகள் பூரா அவங்கள்ட்ட இருக்குது ஒரு கிலோ ஒரு நூறு கிராம்னாக்க ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமையில பாரம்பரியமா விதைகளை பயன்படுத்தி தான் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகை உற்ப பெருக்கத்துக்கு போல நம்ம உணவு தானியத்தை உற்பத்தி பண்ணி தர்றோம் இந்த ஆண்டு கூட பாத்தீங்கன்னா கடுமையா நம்ம தமிழ்நாட்டுல நெல் உற்பத்தி அரசாங்கத்தினுடைய இலக்கை விஞ்சி நம்ம உற்பத்தி பண்ணிருக்கோம் நல்ல விளைச்சல் என்பதற்கு ஏற்பட்டிருக்கு உற்பத்தி என்பது இயற்கையோட சம்பந்தப்பட்டது வெறும் இதனால மட்டும் வர்றது இல்லை அதனால பொதுவா பிரதமரை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயிகள் மாநாட்டுல பங்கேற்கிறது முரணா இருக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் இந்த அவரை ஆற தலியும் வரவேற்று இந்த மாநாட்டை கூப்பிடல ஒரு பகுதியினர் இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்துல அவர்கள் இயக்கக்கூடிய சில நபர்கள் இப்படி ஒரு மாநாட்டை கோவையில நடத்துறாங்க என்ன வினோதமா இருக்குன்னா தமிழ்நாட்டுல சார் அறுபத்தி ஆறு லட்சம் பேருக்கு இந்த பிரதமரனுடைய ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் முதல் தவணை வந்தது இன்னைக்கு அவங்கள கேளுங்க அதுல முப்பது லட்சம் பேரை எடுத்துட்டாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏறக்குறைய முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் அந்த தொகை என்பது கிடைக்குது அப்ப முப்பது லட்சம் பேரை ஏன் விடுவிச்சாங்க இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் சாகுபடி பண்ணக்கூடிய நிலங்கள் அவங்க பேர்ல இண்டிவிஜுவலா நான் இருக்கேன் கூட்டு குடும்பத்துல இருக்கேன்னா எங்க அப்பா பேர்லயோ தாத்தா பேர்லயே பட்டா இருக்கும் அவங்க இறந்து போயிட்டாங்க நான் தான் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறேன் சாகுபடி பண்ணா அந்த மோடியோட பணம் எனக்கு கிடைக்காது என் பேர்ல அது இருந்தால்தான் கிடைக்கும் அதே மாதிரி டெல்டா மாவட்டத்துல தமிழ்நாட்டில் நிறைய புத்தகை சாகுபடி பண்ணக்கூடிய பார்மர்ஸ் இருக்காங்க விவசாயிகள் அவங்களுக்கு சுத்தமா கிடையாது இப்படி பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தி மூணு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க அப்புறம் எங்க உங்களுக்கு விவசாயிகளை பாதுகாக்க போறாங்க ஒண்ணு ரெண்டாவது நம்ம நம்ம விவசாயத்துக்கு இவங்க என்ன சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது இந்தியாவுல விவசாயிகள் தற்கொலையே இருக்காது வந்துட்டா நீங்க கட்டுப்படியான விலை கேட்டு இருக்கீங்க விவசாயிகள் நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா நான் பிரதமர் ஆயிட்டா கட்டுப்படியான வில லாபகரமான வில தருவோம் சொன்னாரு லாபகரமான வில சொல்லி பதினோரு வருஷம் ஆகி போச்சு ஏற்கனவே மரியாதைக்குரிய கோபன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இன்னைக்கு தினந்தோறும் இந்தியாவுல இருக்கக்கூடிய சென்சஸ் என்ன சொல்லுது ஒரு ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரத்துக்கு ஒரு விவசாயி இந்தியாவில ஏதோ ஒரு மூலையில தற்கொலை பண்ணிட்டு சாவுறான் ஏன் விரும்பியா சாவுறான் உற்பத்தி பண்ணக்கூடிய விளை பொருளுக்கு விலை கிடைக்கப்பட்டங்குது ஆண்டுக்காண்டு உற்பத்தி செலவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு உதாரணத்துக்கு இரண்டாயிரத்தி பதினாறுல டிஏபி உரம் நானூத்தி முப்பது ரூபாய் வைத்து சார் இன்னைக்கு என்ன விலை அதே மாதிரி காம்ப்ளஸ் நானூத்தி அறுபது இன்னைக்கு என்ன வில உரங்கள் ரசாயன உரங்களுடைய முன்னூறு மடங்கு உயர்த்து இருக்கு அதோட ஒப்பிடும் போது விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய நெல்லுக்கோ கரும்புக்கோ மக்காச்சலத்துக்கோ கோதுமைக்கோ கட்டுப்படியான விலை கிடைக்குதா கிடையாது இப்ப கட்டுப்படியான நாங்க விலை கேட்கும் போது அவர் லாபகரமான விலை தருவோன்னு சொன்னாரு லாபகரமான விலையும் கிடைக்கல கட்டுப்படியான விலையும் கிடைக்கல விவசாயிகள் தற்கொலையை தடுக்கவும் முடியல எந்த பிரச்சனத்திலயும் இவர் வந்து இந்த மாநாட்டை விவசாயிகள் மாநாட்டை நடத்துவாரு நெல்லுனுடைய ஈரப்பதம் வந்து குருவை அறுவடை பூரா மழை காலத்தில் நடந்தது அறுவடை ஏறக்குறைய தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிஞ்சிச்சு குருவை நம்ம கேட்டு ஒரு மாதத்துக்கு மேலாச்சு ஒன்றரை மாசம் ஆச்சு பதினேழு வந்து இருபத்தி ரெண்டு சதமா மாத்தணு இது வரைக்கும் வந்து அதுக்கான அனுமதியே கிடைக்கலன்னா அது இன்னுமே கிடைச்சு என்ன ஆக போகுது விவசாயிகளுக்கு எனவே காலத்தோட நாங்க என்ன நினைக்கிறோம்னா தமிழ்நாடு விவசாய சங்கம் மாநில அரசுக்கே அந்த அதிகாரத்தை கொடுக்கணும் உங்களுக்குதான் நாங்க கொள்முதல் பண்ணி தர்றோம் அதுக்கான கட்டமைப்பு மாநில அரசாங்கம் வச்சிருக்கு இந்த மாநில அரசாங்கத்துக்கே எந்த அனுமதி கொடுத்தீங்கன்னா மழை காலத்துல வந்து பதினேழு வந்து இருபதோ இருபத்தி ரெண்டோமோ தேவை கொட்டி மாநில அரசே அதை முடிவு பண்ணி கொள்முதல் பண்ண முடியும் விவசாயிகளுக்கு அது உதவிகரமா இருக்கும் அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிரதமர் வர்றாரு இந்த நெல்லுக்கான ஈரப்பதம் நம்ம கேட்டு போல நாளானதுக்கு பிறகும் அது வரல அது கொள்முதல் பண்ணி நம்ம தர்றோம் நம்மளே வந்து திருப்பி பொது விநியோகம் முறைக்கு அரிசியை வழங்கணும்னா நூறு கிலோ அரிசில ஒரு கிலோ செறிவிட்டப்பட்ட அரிசியை கலக்கிறதுக்கான அனுமதி கூட நீங்க டெல்லியில போய் வாங்கிட்டு வந்துதான் கலந்து கொடுக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய ஏழைப்பாளையம் எப்ப கொண்டு அரிசி கொடுக்கறது நம்ம கொள்முதல் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிடங்குகள்ல இருக்கக்கூடிய அந்த நெல்லை எப்ப அரைச்சு நம்ம வந்து அரிசி ஆக்குறது அந்த அனுமதியும் இங்க தென் மாநிலங்களை மையப்படுத்தி குறிப்பா நம்ம தமிழ்நாட்டை மையப்படுத்தி இந்த அனுமதியை வழங்கினா இது முழுசா போய் சேரும் அடுத்து என்னன்னா இப்ப பிரதமர் வந்து நாளைக்கு மாநாட்டுக்கு வர்றாரு பல்வேறு தகவலை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் ஆனா இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப இந்தியாவில விளையக்கூடிய விளை பொருட்களுக்கு விலகடக்கலு போராடிட்டு இருக்கிறோம் இப்ப மோடி பிரதமர் என்ன சொல்றார் ஒன்றிய அரசாங்கம் அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து விவசாய பொருட்களை இறக்குமதி பண்ணப்படுகிறாங்க சுதந்திர வர்த்தகிற பேர்ல குறிப்பா நம்ம கோவை மேற்கு மாவட்டங்கள்ல விவசாயத்துக்கு இணையா தமிழ்நாட்டுல பால் உற்பத்தி என்பதற்கு இருக்கு கால் பால் உற்பத்தி பண்றோம் ஆவினுக்கு ஊத்துறோம் கட்சலுக்கு ஊத்துறோம் ஆரோக்கிய ஊத்துறோம் பால் ஊத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்த பாலுக்கு உரிய விலை இல்லைன்னு ஒரு பக்கம் விவசாயிகள் பால் கரவையானது போராடி இருக்கும் நரேந்திர மோடி அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா அமெரிக்காவில இருந்து வெளிநாடுகள்ல இருந்து பாலை இறக்குமதி பண்ண போறாங்க அதுக்கு வந்து எந்த விதமான வரியும் கிடையாது அப்படின்னா என்ன உள்நாட்டுல உற்பத்தி பண்ணக்கூடிய பாலை கொண்டு எங்க வைக்கிறது என்ன நிலைமை ஏற்படும் மக்காச்சோளத்தை கோதுமையை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாங்கன்னா அதுக்கு ஒரு பைசா கூட வரி கிடையாது அதான் சுதந்திர வர்த்தகம் இன்னைக்கு வேளாண் விளை பொருட்களை ஐரோப்பிய நாடுகள்ல மேற்குலக நாடுகள்ல விளையக்கூடிய பொருட்கள் கூட அமெரிக்காவில விளையக்கூடிய பொருட்கள் அப்புறம் இந்தியாவுடைய சந்தை பெரிய சந்தையா இருக்கு நகூறு சந்தை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டா ஏற்கனவே இங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவசாயியோட நிலைமை என்ன ஆகும் இதையெல்லாம் தான் பிரதமர் நாளைக்கு வந்து கோவையில இயற்கை விவசாயிகளை மாநாடு நடத்தி வைக்கிறாங்கிறது ஒரு முரணா இருக்குங்கிறத நாங்க தொடர்ந்து வலியுறுத்துறோம் விவசாயிகள் பிரதமரை பார்த்து கேட்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விவசாயத்தையும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தாலும் இந்த இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மின்சார திருத்த மசோதாவை பிரதமர் முன்முறிஞ்சிருக்கார் நாடாளுமன்ற அடுத்த கூட்டத்தொடர்ல சட்டமாக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் மின் இணைப்புகள் விவசாய மின் இணைப்புகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டிய தேவை ஏற்படும் கோவை மண்ணில தான் நாராயணசாமி நாயுடு தலைமையில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்துல இலவச மின்சாரத்துக்கான போராட்டத்துல தமிழகத்துல ஐம்பத்தி ஏழு விவசாயிகள் தங்களுடைய உயிரை தியாகம் பண்ணி கிடைச்ச அந்த சலுகைய நரேந்திர மோடி பறிப்பதற்கான சட்ட மசோதாவை தாக்கல் பண்ணிட்டு தான் கோவை மாநாட்டுக்கு வர்றாரு தயவுசெய்து மாநாட்டுல பங்கேற்கக்கூடிய கூடிய விவசாயிகள் எங்களுக்கு இலவச மின்சாரத்தை தருவீங்களா அங்க அறிவிச்சுட்டு போகணும்னு கேள்வியை எடுப்பணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்